டிரைவர் இருக்காங்க உள்ள.
நாய் தடு நாய் தடுப்பூசிக்கு.
என்ன நடக்கு? சரி, எப்படி பூட்டி என்ன என்ன சாப்பாடுலாம் வச்சிங்களா?
ஆமாம்,
ஜன்னல்லாம் கிடையாதா?
ஷெட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ரெடி பண்ணிருக்கிறதான பண்ணணும்.
எனக்கு செத்த செத்த பிறவா? உள்ள உள்ள செத்த பிறகு பண்ணுவீங்களோ? ஆ, எந்த ஊர்?
எனக்கு திருநெல்வேலி தான்.
ஆ, அடுத்தது உங்களுக்கு கஷ்டமா இல்லையாண்ணே?
இதுக்கு இப்ப இதுக்கு அதிகாரி எங்க இருக்காங்க?
சரி, அவங்களுக்கு எதை பற்றி தெரிய மாட்டேங்குது.
ஆ, நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க.
இன்சார்ஜ்னா ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் பேசுகிறோம்.
வீடியோவோட இந்த சவுண்டோட
வேதனைப்படுத்து கேட்குமா கேட்போமா? நீங்களே சொல்லுங்க.
எடுக்கியம்மா?
சாப்பாடுலாம் போடுதாங்களா?
இந்தாப்பா, இந்த வீடியோ ஆன் பண்ணிக்கோ.
என்ன வாங்கண்ணே, நீங்கள் வாங்க.
ஜன்னல் கூட இல்லை. எவ்வளோ வெக்கையா இருக்கும் தெரியுமா உள்ள?
நீ திறக்காத.
இல்ல சாப்பாடு இருக்கான்னு தெரியல.
இல்லை, அங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
எத்தனை
ராஜாண்ணா
உள்ள விட்டு எடுங்க, உள்ள விட்டு எடுங்க. நம்ம நாய் கிடக்கான்னு பார்ப்போம். இல்ல கையை மட்டும் விடுமா.
நில்லுங்க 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 நிக்கி.
இங்கே நான் நிற்க
ஏ நிக்கி நிக்கி நிக்கி.
ஏன் ஆ,
ஒன்று இறந்துருக்குண்ணே, ஒன்று இறந்துருக்கு, அந்த வெள்ளை கலரு.
எடு எடு எடு, அது அவ்வளோத்தையும் க்ளோஸ்ல எடு.
எப்படி செத்துது?
நீங்கள் கையெடுத்து
யார் இருக்க?
என்ன வெளியே வந்துடுறேன்.
நாங்க பாத்துக்கோம்.
என்ன விளையாட்டு
புடிச்சுக்கோ மாயா.
நான் குடிச்சிருக்கேன், கரெக்டா குடிச்சிருக்கேன்.
இல்லை இல்லை வெளியே வருது.
அது வெளியே.
நீ மேல மட்டும் கையை விட்டு எடு.
என்ன நீங்களா? அடைங்க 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 அடைங்க.
ஆ, சாப்பாடு இல்லை.
அதான் நூறு ஃபோன் அடிங்க. அவர் எங்க டிரைவர் எங்க?
ஜீவகாரணம் யானை எங்க போட்டிருக்கு? எடு எடு எடு, அந்த இதோட எடுத்துரு.
ஏன்னா இன்சார்ஜை கூப்பிடுங்கண்ணே.
இங்கே வாங்கண்ணே கொஞ்சம்.
இதுக்கு யாருமா இன்சார்ஜ்?
சரி, நான் இறந்துருக்கு எப்படிண்ணே? கருத்தடை பண்ண கொண்டாடுறீங்களா இல்லை கொள்ளது கொண்டாடுறீங்களா?
மாயா ராஜா, நான் குடிக்கிற நீ வீடியோ ஆதாரத்தோட எடு.
என்ன என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
ஆ,
நான் டிரைவர்ண்ணே.
பிடிச்சி வந்து நீங்க தானே? சரி, நீங்க ஆ தமிழ்நாடு அங்க போர்டுக்கு அனுப்பலாம்.
இல்ல செத்து எத்தனை நாள் ஆகுது? செத்து வயிறு வீங்கிட்டு. இல்ல சாப்பாடு இல்லை.
உள்ள உள்ள
உள்ள
இந்த பக்கம் இந்த பக்கம் கையை விட்டு எடுமா, இந்த பக்கம் கையை விட்டு எடு,
உள்ள கிடக்கு. ஏ, ரெண்டு செத்துட்டு
அதான் உள்ள உள்ள செத்து கிடக்கு.
எத்தனை செத்து கிடக்கு?
செத்து நாறுது.
ஐயோ,
இந்த பக்கம் கையை விடுமா. இந்த இந்த கேட்டை ஒன்பது மணி இதை சப்புன்னு அடிச்சுட்டு இந்த பக்கம் விடு, இந்த பக்கம் கையை விட்டு எடு.
என்ன பண்ணான்லே
நான் எடுத்துட்டேன் நான் எடுத்துட்டேன். போடுங்க, அண்மை சார் நல்லிமட குரூப்லையும் போடுங்க. போட்டு வாய்ஸ் ஒன்று போட்டு விடுங்க. திருநெல்வேலியில கருத்துட பண்றாங்க பேர்ல இப்படி பண்ணுறாங்கன்னு.
திருநெல்வேலியில் க கருத்தடை பண்ணுற பேரில் மேலப்பாளையம் சந்தை தாண்டி இந்த இந்த ஜீவன்களை வந்து இந்த ரூமில் வந்து பூட்டி வச்சுருக்காங்க.
விடுதலை உனக்கு.
பாவம் சார்.
Twenty-five rupees received on BharatPe.
தெரியுதா இறந்துருக்குது?
ரெண்டு நாய் செத்து இருக்கு.
நாய் டாக்கு இறந்து கிடக்கு அந்த ரூமில்.
நான் இறந்துருக்குங்க. அது இறந்து எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு தெரியல.
அது போக இன்னொன்று இறந்து கிடக்கு.
வயிறு வீங்கிட்டு
இந்த அந்த எய்த்தால் நாய் செத்து கிடக்கு.
ஆ
அந்த கருப்பு
ரெண்டு நாய் செத்து கிடக்கு.
மொத்தம் எத்தனை நாய்? மூணா?
ரெண்டு நாய் செத்து கிடக்கு.
ஆமாம், வயிறு ஊதி இருக்கு. அதெல்லாம் இறந்து இப்படி சொல்ல ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆயிருக்கும்.
சாப்பாடு தண்ணி ஒன்றுமே அவங்க வைக்கலை. நாயை வந்து சித்திரவதை பண்ணுறாங்க. இந்த மாதிரி எவ்வளோ கொடூரமாக.
ஆனால் அது எட்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்குண்ணே. இங்க பாருங்க, வயிறு இப்படி ஊதி இருக்கு.
கவனிப்பே கிடையாது.
அவங்களா அது சந்தோஷமா வாழட்டும்ண்ணே.
ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க.
பண்ணுங்கண்ணே.
சாவ நிலைமையில ஓடவா?
கடிக்கிற நிலைமை இல்லை.
ஓடனா இருந்தா என்ன? ஓபன் பண்ணுங்க. இந்த டோர் ஓபன் பண்ணுங்க. உள்ள எப்படி இருக்கு பாருங்க.
வா வா வா.
உள்ள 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 எப்படி இருக்கு பாருங்க.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
இது சாப்பாடு வச்சாங்களாம், கிளீன் கூட பண்ணல. தண்ணி வைக்க பிளேட், தண்ணி வைக்க பிளேட்டே உடஞ்சு கிடக்கு. இல்ல தண்ணி காலையில வச்சாங்களாம்.
இந்த இது உடஞ்சு கிடக்கு. போ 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 போ. வா வா.
வேற தண்ணி கூட வைக்கல.
இந்தா எந்தி எந்தி எந்திக்க முடியாமக்கா? எழுப்பு எழுப்பு பார்ப்போம்.
இது ஏன் எந்திக்க மாட்டேக்கு?
என்னண்ணா
இது எந்திக்க மாட்டேக்கு? அடிச்சிங்களோ?
அடிக்கலாம் மாட்டோண்ணே. பாருங்க எவ்வளவு இதா இருக்கு.
இங்க பாருங்க, வேதனை போட்டு செத்து கிடக்கு. என்ன கருப்பு கருப்பா இருக்கு, ரத்தமா?
ஏன்னா அது உடம்பு ஊதி அந்த ஃப்ளூயிட் வெளியே வருதுண்ணே.
அப்புறம் இங்கேயும் அதான் இருக்கு.
அதான் அதான் வாங்க வாங்க.
சாப்பாடு தண்ணி இல்ல,
ஏன்னா முதல்ல ப்ரூஃப் எடுங்க.
தண்ணி இல்ல,
நான் ப்ரூஃப் எடுங்க.
தண்ணி இல்ல,
வீடியோ போட்டோ முதல்ல எடுங்க.
வேற சுத்தமா தண்ணி இல்ல.
அங்க ஒரு நாய் எங்க எட்டி பார்க்க போறாங்க, அதை எடுங்க. அண்ணா அதை எடுங்க. அவன் எட்டி பார்க்க போறான். சரி ஓகே விடுங்க விடுங்க. அண்ணா மேல ஒரு எடுங்க. ஃபேன் வசதி இல்லைண்ணா. அண்ணா ஃபேன் வசதி உண்டு. ஃபேன் வசதி இல்லை, அதை எடுங்க.
ஃபேன் இல்ல.
ஆமா சரி நீங்க வாங்க. ஏன்னா அவன் வரும்போது நம்ம வீடியோ எடுத்துக்க கூடாதுன்னு உள்ள திறந்து.
ஏன்னா எடு எடுத்தா எடுக்கட்டும், நான் பார்க்கமுண்ணே. வேற எந்த ரூம்லயும் ஃபேன் இல்ல.
சரி ஏன்னா வாங்க முதல்ல, ஏன்னா வெளியே வாங்க முதல்ல. ஏன்னா முதல்ல வெளியே வாங்க. அவன் இன்ஸ்பெக்டர் ஃபர்ஸ்ட் நின்னுட்டான். வெளியே வாங்க முதல்ல.
இங்க இருக்கு. அது யாரு குடிக்க மாட்டேங்க?
இங்க வந்து இதுல அப்ளை
கொஞ்சம் அதுல இருந்து எதையாவது கொண்டு வா.
தண்ணியை தண்ணி அது கேக்கு.
ஆ
ஐயோ, அங்க வேலை அங்க கிடையாது.
இங்க விடுங்க ஏக்கா, அவங்க அங்க இருக்க விடுங்க.
அது நார்கல்காரன் போயிட்டான்.
தண்ணிக்கு தான் அது பாரு, தண்ணிக்கு தான் அப்படி வரும்.
தண்ணி தான் எட்ட மாட்டிக்க அதுக்கு.
போடு போடு, இதையும் போடு, இதை பிடி. என்னம்மா என் தங்கமே.
அப்புறம் உள்ள தண்ணி இல்ல,
ஆ
தண்ணியே இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன நாக்கு, அது நாக்கு எப்படி தவுந்துக்கிட்டு வருது பாரு.
இதை திறந்து விட்டுரும்.
ஏன்னா இல்ல அவங்க வரட்டும்.
ரெண்டு மூணு தான் அடைக்கு.
இல்லை இல்லை அவங்க வரட்டும்.
என்னதான் வரட்டும், அவன் என்ன பண்ணட்டும்.
ஏன்னா சும்மா இருங்க, அவங்க வரட்டும்.
சரி, காத்தே போகாத செட்ல உள்ள போட்டு போட்டுட்டு
இதுதான் என்னண்ணே என்ன என்ன வண்டியில் உட்காந்துருக்கீங்களே?
தண்ணியும் இல்லாம இது இல்லாம உங்களை அடைச்சா பாக்க இல்ல, அவங்கள கொண்டு வந்து அடைச்சா இதுல கிடப்பாங்களா?
வண்டியில தெரியாது.
இல்லை நீங்கள் வண்டியில் உட்காந்துருக்கீங்க பாருங்கண்ணே.
ஒரு ஒரு மணி நேரம் இருக்கட்டும், ஒரு மணி நேரம் இருக்கும்.
இந்த டெண்டர் எடுத்தா தெரியுமா, அவனை பிடிச்சி கை கால் கட்டி உள்ள போட்டா தெரியாது.
என்ன மிருகம் மிருகம் கிடையாதுண்ணே, மனிதன் தான் மிருகம் என்னை பொறுத்தவரை.
இதெல்லாம் எவ்வளவு பாசமா இருக்காரு பாரு. இப்பதான் பழகுது. சாப்பாடு இல்ல எதுக்கு பாருங்க பாய்.
தண்ணி எப்ப என்ன பசியில அந்த நாய் செத்துட்டுனே, எனக்கு தெரிஞ்சு பசியில செத்துட்டு, உணவு கொடுக்காம தண்ணி கொடுக்காம பசியில
ஏ பாய் இங்க பாருங்க, சாணி ஏ இங்க
அதை எடுமா,
செத்துருக்கு.
பாருங்க பாய், சாணியை திங்க சாப்பாடு போடல.
ஏ ராஜா, அதை எடுப்பா, சாணியை திங்கிட்ட மணிக்கு.
உள்ள அடைச்சு போட்டு சாப்பாடு போடல, எத்தனை நாள் போடல. இல்ல சாப்பாடு இல்ல. அங்க பாருங்க, இந்த நாயை பிடிக்கலாமா கருத்தடைக்கு? எவ்வளவு
இது ஆண் குட்டி இல்ல ஐயா, ஆண் குட்டி இல்ல.
ஏ ரெண்டு மூணு மாசம் தான் இருக்கும். இதை கருத்தடைக்கு பிடிக்கலாமா?
ஆ என்னம்மா
தண்ணி பணம் சம்பாதிச்சு எங்க சாவதான் போறான்.
இந்த அதுல காசு.
இந்த பாவத்துல சம்பாதிச்சு அவன் குடும்பம் அடைஞ்சு பையன் செத்துட்டான் ஆக்சிடென்ட் ஆகி. நல்லா கேட்டான், ஏமாத்தி ஏமாத்தி.